பன்னாட்டு பௌத்த அருங்காட்சியகம் என்பது இலங்கையில் அமைந்துள்ள அருங்காட்சியகமாகும். இதுவே உலகிலேயே முதலாவதாக கட்டப்பட்ட பௌத்த அருங்காட்சியகம். இது கண்டியில் தலதா மாளிகைக்கும் கண்டி தேசிய அருங்காட்சியகத்துக்கும் அடுத்ததாக அமைந்துள்ளது. புத்தர் பயணம் மேற்கொண்ட ஆசிய நாடுகளில் அவரின் தடயங்கள், கலைப்பொருட்கள் இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. அதேபோல பௌத்த மதம் பரவியுள்ள நாடுகளான இலங்கை, இந்தியா, பங்களாதேஷ், நேபாளம், Pakistan, Japan, China, Korea, Indonesia, Thailand, Myanmar, Laos, Vietnam, Cambodia, Malaysia, Bhutan மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளிலும் பௌத்த கலைப்பொருட்கள் பாரம்பரியமாக காணப்படுகின்றன. பாகிஸ்தானில் பல நூற்றாண்டு காலங்களாக பௌத்த மதத்தின் முக்கிய பிரதேசமாக காந்தாரா பகுதி இருப்பதால் இந்த பகுதி புத்த மதத்தின் புனித பூமி என்று அழைக்கப்படுகிறது. அந்த வகையில் காந்தாரா நாகரிகத்தின் வளமான வரலாற்றை வெளிச்சம் போட்டு காட்டுவதையும் பாகிஸ்தானின் பௌத்த பாரம்பரியத்தை பற்றிய உலகளாவிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு உலக பௌத்த அருங்காட்சியகத்திற்குள் உள்ள பாகிஸ்தான் காட்சியகம் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி புனரமைக்கப்பட்டு உத்தியோகபூர்வமாக மீண்டும் திறக்கப்பட்டது. இலங்கைக்கான உயர்ஸ்தானிகர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் ஃபாகிமுல் அசீஸ் இதனை உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்தார். பாகிஸ்தானின் பல்வேறு நகரங்களில் அமைந்துள்ள பௌத்த தொல்பொருள் மற்றும் பாரம்பரிய தளங்களின் படங்கள், நினைவுச் சின்னங்கள் மற்றும் கலைப்பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதுடன் பொதுமக்கள் காலை ஏழு மணி முதல் இரவு ஏழு மணி வரை பார்வையிடவும் முடியும். இந்த நிகழ்வில் கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் தியவதன நிலைமை பிரதீப் நிலங்கலதேல மற்றும் பாகிஸ்தான் தூதரக அதிகாரி அப்சல் மரிகார் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதேவேளை தலதா மாளிகைக்கு வந்த சிறுவர்களுக்கு பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் பாடசாலை பைகளையும் வழங்கி வைத்தமை குறிப்பிடத்தக்கது.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.